I do. கள்ளத்தரசு கத்தருவறுப்பானது சுமத்திரையான நிறைக்கல்லோ அவருக்கு பிரியம் நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் முதல் வசனம் ஆஸ்திரேலியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் லார்ட் ஹோப்டவுன் என்பவர் அவர் மிகவும் வெளியேற பெற்ற பொக்கிஷமாக பேணி பாதுகாத்தது என்னவென்றால் அவர் தன் முப்பாட்டனாரிடமிருந்து பெற்றுக்கொண்ட முன்னூறு வருட பழமையான ஒரு லெட்ஜர் தான் ஹோப் என்ற அவருடைய முப்பாட்டனார் ஒருவர் எடின்பர்க்கில் ஒரு வியாபாரம் செய்து வந்தார் அந்த வியாபாரத்தில் தான் முதல் முதலாக அவர் இந்த கணக்கு பதிவேட்டை பயன்படுத்தினார் லார்ட் ஹோப்டவுன் இந்த பாரம்பரிய மிக்க பதிவேட்டை தான் பெற்றுக் கொண்ட போது அதன் முதல் பக்கத்தில் தன்னுடைய முப்பாட்டனார் ஹோப் என்பவர் எழுதியிருந்த ஒரு சிறிய ஜப குறிப்பை கவனித்தார் தேவனே என்னையும் இந்த புத்தகத்தையும் உத்தமமாய் காத்துக்கொள்ளும் என்பதுதான் அந்த ஜெபம் தன்னுடைய முப்பாட்டனார் தன்னுடைய வியாபாரத்தை தான் உத்தமமாய் செய்ய வேண்டும் என்று தேவனிடம் ஜெபித்திருக்கிறாரே என்ற சந்தோஷம்தான் அந்த பதிவேட்டை பொக்கி அவரை என்ன வைத்தது அம் பிரியமானவர்களே தேவன் உத்தம குணத்தை நம் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நம் தொழிலும் எதிர்பார்க்கிறார் அதை நாம் தேவன் விரும்புகிறபடி உண்மையாய் செய்தால் தேவன் அதில் பிரியப்படுவார் பல மடங்கு ஆசீர்வதிப்பார் வேதவசனம் சொல்லுகிறபடி கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவறுப்பானது சுமத்திரையான நிறைக்கல்லோ அவருக்கு பிரியம் பல உபாய தந்திரங்களை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களை ஏமாற்றுவதும் அதன் மூலம் பணம் சம்பாதிப்பதும் கர்த்த பிரியமில்லாத ஒரு காரியமாகும் அதே போல அதிகாரத்தில் உள்ளவர்கள் தவறான காரியங்களுக்காக அதிகார துஷ்பிரயோகம் செய்வதும் தவறுதான் யோவாஸ் ராஜாவின் நாட்களில் தேவாலயத்திலே பராமரிப்பு வேலைகள் அவசரமாய் செய்யப்பட வேண்டியதாயிற்று அதற்காக ஜனங்கள் தினந்தோறும் உண்டியலில் பணம் போடுவார்கள் இவ்விதமாய் சேர்ந்த பணத்தை எடுத்து யாரிடம் கொடுத்தார்களோ அவர்கள் அதை வெகு உண்மையாய் செய்தார்கள் வேலை செய்கிறவர்களுக்கு அதை சரியாய் கொடுத்தார்கள் ஆகவே யாரும் அவர்கள் கணக்கு கேட்கவில்லை அந்த அளவுக்கு அவர்கள் மாதாந்திர வருமானத்தை ஈட்டி தரும் தேவன் நம்மிடம் உண்மையை எதிர்பார்க்கிறார் நாம் அதிக பணத்தை குறைந்த காலத்தில் சம்பாதிக்க நினைத்து கள்ளக்கணக்கு எழுதுவது கலப்படம் செய்வது லஞ்சம் வாங்குவது போன்ற நேர்மையற்ற காரியங்களில் ஈடுபட்டால் கர்த்தருடைய நாம் பெற முடியாது இந்த முறையில் சம்பாதிக்கும் பணத்தில் கர்த்தருடைய சாபம் இருக்கும் தேவன் கூட்டுகின்ற வேதனையும் இருக்கும் ஆகவே லார்ட் ஹோப் டவுனின் முப்பாட்டனார் செய்த ஜபமே நமது ஜபமாகவும் இருக்கட்டும் அப்பொழுது தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருந்த தானியலுக்கு கிடைத்த உயர்வும் மேன்மையும் நமக்கும் நிச்சயமாய் கிடைக்கும் காட் பிளஸ் யூ ஹேவ்